Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, tamil cinema அப்படின்றத தாண்டி வந்துட்டு சினிமா இருக்கு இல்லையா, சினிமாவில் வந்துட்டு ஒரு மனுஷன் முப்பது வருஷத்தை கிராஸ் பண்ணுறது அப்படின்றது வந்துட்டு ஒரு ரொம்ப பெரிய அச்சீவ்மெண்ட் அப்படின்னே சொல்லலாம். அது ஹீரோவாக இருந்தாலும் சரி, இல்லை கொரியோகிராஃபராக இருந்தாலும் சரி, சிங்கராக இருந்தாலும் சரி, ஏன் டேரக்டராக இருந்தாலும் சரி, முப்பது வருஷம் வந்துட்டு ஒரு இண்டஸ்ட்ரியில சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டு ரன் பண்ணுறது அப்படின்றது இருக்கு இல்லையா, அது ரொம்ப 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 கஷ்டம். அது எந்த இண்டஸ்ட்ரியாக இருந்தாலுமே அப்படின்னு தான் சொல்லணும். பர்டிகுலராக வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சினிமா இண்டஸ்ட்ரி இருக்கு இல்லையா, அது இன்னுமே ரொம்ப கஷ்டம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா காலத்துக்கு ஏற்ற மாதிரி வந்துட்டு இந்த ட்ரெண்ட் அப்படின்றது மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ எயிட்டிஸ்ல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா படம் எடுக்கிறது அப்படின்றது ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஃபிலிமோகிராஃபி மாதிரி இருக்கும். இது இதெல்லாம் இருக்கணும், இந்தந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நைன்டிஸ் காலகட்டத்தில் ஒரு பீரியட்ல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஃபிலிமோகிராஃபி இருக்கும். அதுக்கப்புறமா டூ கேஸ் இப்போ வந்திருக்கக்கூடிய ஜென்செட் தலைமுறைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஏற்ற டேஸ்ட் அப்படின்றது ஒவ்வொரு மாதிரி இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். பட் எல்லா ஜென்ரேஷனுமே கவர் பண்றது அப்படின்றது இருக்கு இல்லையா, அதை பண்ணக்கூடியவங்க தான் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பல வருஷங்கள் பல டிகேட்ஸ் தாண்டியும் சக்சஸ்ஃபுல்லான பர்சனா சினிமால வரவழ முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு ரொம்ப பெரிய எக்ஸாம்பிள் நம்ம தலைவர் ரஜினிகாந்த் தான் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அவரோட ஹீரோவா நடிச்சவங்க, அதுக்கப்புறமா வந்து ஹீரோவா நடிச்சவங்க, அதுக்கப்புறமா வந்து அவங்களுடைய பசங்களே ஹீரோவா நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னாலும் இன்னும் தலைவர் வந்துட்டு ரொம்ப சக்சஸ்ஃபுல்லான ஹீரோவா இருக்கிறதுக்கு, தலைவரா இருந்தாலும் சரி, உலகநாயகனா இருந்தாலும் சரி, இன்னும் தொடர்ந்து ஹீரோவா இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா அந்த ஜென்ரேஷன் கேப்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ஸ்கிரிப்டை செலக்ட் பண்றது. அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த வயசுலயும் அந்தந்த ஜென்ரேஷனுக்கு பிடிச்ச மாதிரியான படங்கள் அப்படின்றத சூஸ் பண்றது அப்படின்றதான் இந்த ஃபீல்ட்ல அவங்களை நிலைச்சு நிக்க வச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பட் அட் the same டைம்ல இதுவே வந்துட்டு டைரக்ஷன் அப்படின்னு சொல்லி வரும்போது எல்லாரும் திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு பர்சனா மணிரத்னம் தான் இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட முப்பது வருஷமா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா முப்பது முப்பத்தஞ்சு வருஷங்களா இந்த பிலிம் இண்டஸ்ட்ரி இருக்கு இல்லையா, உங்களோட சக்சஸ்ஃபுல்லான பர்சனா ஒரு டைரக்டரா மணிரத்னம் வலம் வந்துகிட்டு இருக்காரு. படம் எடுத்தாலே மணிரத்னம் மாதிரி தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா மணிரத்னத்துக்கு எக்கச்சக்கமான புகழ் பாராட்டு அப்படின்றது கிடைக்குது. பட் அதே இண்டஸ்ட்ரியில வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு பர்சன் முப்பது வருஷமா சக்சஸ்ஃபுல்லான பர்சனா இருந்தாலும் நம்ம அவரை கண்டுக்கிறது கூட கிடையாது அப்படின்னே சொல்லலாம். ஸோ அவரை பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா முழுக்க முழுக்க பேச போறோம். அது வேற யாரும் கிடையாது, நம்ம Sundar c தான் அப்படின்னே சொல்லலாம். ஸோ எதனால வந்துட்டு Sundar c சாரை பத்தி பேசணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டோம்னா, நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி அவருக்கு கிடைக்க வேண்டிய புகழ் பாராட்டு இதுதான் வந்துட்டு அவருக்கு கிடைக்கல. ஸோ அவர் வந்துட்டு யாரும் பெருசா செலிப்ரேட் பண்ணல, அதே மாதிரி அவரை பத்தி யாரும் பெருசா பேசுறதும் கிடையாது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா thirty years of Sundar C அப்படின்றதான் பேச போறோம். எஸ், முப்பது வருஷம் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா முப்பதாவது வருஷத்துல Sundar c வெற்றிகரமா காலடி எடுத்து வச்சிருக்காப்ல அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பேச போறோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்ப அப்டேட்டா போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸா இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸா இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸா இருந்தாலும் சரி, அப்பப்ப அப்டேட்டா போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கோலிவுட்குள்ள வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப பெரிய ஆசையோட உள்ள வந்த Sundar c Manivannan இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட வந்துட்டு அசிஸ்டன்ட் டைரக்டரா தான் தன்னுடைய ஜேர்னி அப்படின்றத தொடங்குறாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ நைன்டீன் நைன்டிஸ்ல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா வாழ்க்கை சக்கரம், மூன்றாவது கண் அப்படின்ற மாதிரியான படங்கள் எல்லாம் வந்துட்டு மணிவண்ணன் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட வந்துட்டு அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒர்க் பண்றாரு அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறமா நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல வந்துட்டு முதல் படமா முறைமாமன் அப்படின்ற படத்தை வந்துட்டு எடுக்கிறாப்புல. ஸோ இதுக்கு ஃபர்ஸ்ட் வந்துட்டு என்னதான் சத்யராஜ் இருக்கார் இல்லையா, ஸோ அவர்கிட்ட சாரி சரத்குமார்னு நினைக்கிறேன், அவர்கிட்ட போயிட்டு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கதை இதெல்லாம் சொன்னாலும் அப்போ வந்துட்டு அவர் நடிக்க முடியாத சுச்சுவேஷன் அப்படின்றது வருது. அதனால பார்த்தோம் அப்படின்னா ஜெயராம் உள்ள வராப்ல அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஜெயராம் கவுண்டமணி கூட்டணி அப்படின்றது அந்த படத்துல எவ்வளவு பெரிய சக்சஸ்ஃபுல்லான கூட்டணி அப்படின்றத நம்ம சொல்லி தெரியணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. படம் முழுக்க முழுக்க சிரிப்பு வெடியா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறமா அதை தொடர்ந்து வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா உள்ளத்தை அளித்த மாதிரியான படங்கள் இருக்கு இல்லையா, கோலிவுட்ல பேசப்படாத பெஸ்ட் அவர் காம்போல Sundar c கார்த்தி காம்போவும் ஒண்ணு அப்படின்னு தான் சொன்னோம். கிட்டத்தட்ட ஏழு படங்கள் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு பேருமே வந்துட்டு சேர்ந்து பண்ணியிருந்தாலும் அதுல ஆறு படங்கள் சூப்பர் டூப்பர் ஹிட்டு அப்படின்னே சொல்லலாம். ஸோ நைன்டீன் நைன்டி சிக்ஸ்ல உள்ளத்தை அளித்தா அதே இயர்ல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மேட்டுக்குடி அப்படின்னு சொல்லி ரெண்டு சூப்பர் டூப்பர் ஹிட் பிலிம்ஸை கொடுக்குறாரு. இப்படி மூணு படங்கள் பண்ணி நாலாவது பண்ண பண்ணதுக்கு அப்புறமா பார்த்தோம் அப்படின்னா அஞ்சாவது படத்திலேயே சூப்பர் ஸ்டாரை இயக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது கிடைக்குது அப்படின்னே சொல்லலாம். ஸோ ரெண்டாயிரத்தி சாரி ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு, அதாவது அவர் சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள டைரக்டர் அறிமுகமான ரெண்டாவது வருஷம் அஞ்சாவது படத்திலே வந்துட்டு அருணாச்சலம் அப்படின்ற படத்தின் மூலியமா சூப்பர் ஸ்டாரை இயக்குறாரு அப்படின்னே சொல்லலாம். இன்னை வரைக்குமே ரஜினிகாந்த் இருக்கார் இல்லையா, அவருடைய பெஸ்ட் பிலிம்ஸ் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா அதுல அருணாச்சலத்துக்கு ஒரு தவிர்க்க முடியாத இடம் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு படத்தை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அடுத்தடுத்து பல படங்கள் அப்படின்றத எடுத்திருந்தாலும் ரெண்டாயிரத்தி மூணாவது வருஷம் அன்பே சிவம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தை எடுக்கிறாரு. அந்த படம் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு பெரிய அளவுல பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பட் அது எடுக்கப்பட்ட காலகட்டத்துல பேசப்பட்டிருந்துச்சு அப்படின்னா நம்ம இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்க Sundar c வேற லெவல்ல இருந்திருப்பாப்ல அப்படின்னு சொல்லலாம். எக்ஸாக்டா இன்னைக்கு மணிரத்னம் இருக்கார் இல்லையா, அவருக்கு என்னென்ன மாதிரியான புகழ் பாராட்டு கிடைக்குதோ அதே மாதிரி அன்பே சிவம் மட்டும் அன்னைக்கே சரியான பேஸ்ல போய் சக்சஸ் ஆயிருந்துச்சு அப்படின்னா சுந்தர் சியினுடைய பாதை அப்படின்றதும் மணிரத்னம் அவருடைய பாதைக்கு ஈக்குவலா வேறொரு தளத்துல பயணிச்சிருக்கும் அப்படின்னே சொல்லலாம். பட் அன்பே சிவம் கொடுத்த தோல்வி இருக்கு இல்லையா, அது வந்துட்டு சுந்தர் சியை எழுந்து நிற்க முடியாத அளவுக்கு ரொம்ப பெரிய மன உளைச்சலுக்கு உள்ளாக்குச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கு நடுவுல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஆறுல ஹீரோவா வந்துட்டு களமிறங்குறாப்ல அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்தடுத்து வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு பக்கத்துல அந்த அன்பே சிவம் இருக்கு இல்லையா, அதனுடைய வீழ்ச்சியில இருந்து எழுந்து வின்னரை ஒரு பக்கம் பண்றாரு. அதுக்கப்புறமா கிரி, கலகலப்பு இந்த மாதிரி பல படங்கள் அப்படின்றத பண்றாரு. இந்த வின்னர் படம் அப்படின்றது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவருக்கு இன்னொரு சக்சஸ்ஃபுல்லான படமா அமையுது அப்படின்னு தான் சொல்லணும். Sundar c படம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே அதுல காமெடி தவிர்க்க முடியாத ஒரு பார்ட்டா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். முதல் படத்துல வந்து ஒரு சில படங்களுக்கு வந்துட்டு கவுண்டமணி இருக்கார் இல்லையா, அவரோடையும் கவுண்டமணி வந்துட்டு படங்கள் எல்லாம் நடிக்கிறதை கம்மி பண்ணதுக்கு அப்புறமா வின்னர்ல ஆரம்பிச்சு கேங்கர்ஸ் வரைக்கும் வடிவேல் கூடயும், அதுக்கப்புறமா கலகலப்பு மாதிரியான படங்கள் சந்தானம் கூட அப்படின்னு சொல்லிட்டு காமெடிக்கு வந்துட்டு எல்லார்கிட்ட இருந்தும் பெஸ்ட்டை Sundar C-யால எடுக்க முடியும் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அப்பார்ட் ஃப்ரம் that ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ஹீரோவா நடிச்ச அவர் பார்த்தோம் அப்படின்னா தலைநகரம் படம்லாம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனதுக்கு அப்புறமா அவர் ஒரு டைரக்டர் அப்படின்றதையே மறந்துட்டு ஃபுல் டைம் ஆக்டர் ஆயிட்டாப்ல அப்படின்னு சொல்லலாம். என்னடா திடுதிப்புடு Sundar c படம் பண்றதையே விட்டுட்டாரு அப்படின்னு சொல்லி எல்லாரும் நினைக்கும் போதுதான் மறுபடியும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல கலகலப்பு அப்படின்ற படத்தின் மூலியமா கம்பேக் தராப்ல அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு ஆறு வருஷம் அவரை வந்துட்டு டைரக்டரா பார்க்காத எல்லாத்துக்குமே ரொம்ப பெரிய எக்ஸைட்மெண்ட். கலகலப்பு சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகி ஓடுது அப்படின்னே சொல்லலாம். விமல் ஒரு பக்கம், மிர்ச்சி சிவா ஒரு பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு படம் முழுக்க ஃபன்னா இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறமா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எக்கச்சக்கமான படங்கள், அரண்மனை ஒன் டூ த்ரீ ஃபோரா இருந்தாலும் சரி, இப்போ ரீசெண்டாக வந்து சக்க போடு போட்ட மதகஜ ராஜா, இன்னொரு பக்கத்துல கேங்கர்ஸ், அதை தாண்டி கலகலப்பு ஒன் அண்ட் டூ அப்படின்னு சொல்லிட்டு பல ஃபன் ஃபிலிம்ஸ் எடுத்து நம்மளை தொடர்ந்து சிரிக்க வச்சுக்கிட்டே இருக்காப்ல அப்படின்னு சொல்லலாம். ஸோ தமிழ் சினிமால வந்துட்டு ரொம்ப ஒரு எப்படி சொல்றது கடுப்படிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கமர்ஷியல் படம் எடுக்கக்கூடிய டைரக்டர்ஸ் பெரும்பாலும் கண்டுக்கப்படுறதில்ல அப்படின்றது தான் Sundar C அவருடைய ரொம்ப பெரிய ஆதங்கம் அப்படின்னே சொல்லலாம். அதுக்கேற்ற மாதிரி முப்பது வருஷத்துல முப்பத்தெட்டு ஃபிலிம்ஸ் எல்லாமே தரமான ஃபிலிம்ஸ் அப்படின்னு சொல்லி கேரண்டியா சொல்லக்கூடிய அளவுக்கு நல்ல நல்ல ஃபிலிம்ஸ் எடுத்திருந்தாலும் அவருக்கு வர வேண்டிய புகழும் பாராட்டும் கிடைக்கல அப்படின்றதான் என்னுடைய பர்சனல் பாயிண்ட் ஆஃப் வியூ அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்க Sundar c இருக்கார் இல்லையா, அவரை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல போட்டு இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டா போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டா போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ ஒன் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கலாம். Tata, bye bye.